திருவிளக்கு பூஜை பற்றி விளக்கமாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். திருவிளக்கு பூஜை அப்படிங்கிறது நம்ம ரெண்டு வகையா கூட பிரிச்சு பார்த்துக்கலாம். ஒன்று தனக்கான பிரார்த்தனைகளை முன்வைத்து செய்வது, மற்றொன்று உலக நன்மையை வேண்டி செய்வது. இப்படின்னு நம்ம பிரிச்சே பார்க்கலாமே. அதாவது தனக்கான பிரார்த்தனைகளை மட்டும் முன்வைத்து செய்கின்ற அந்த திருவிளக்கு பூஜையை வீட்டிலே வைத்து செய்ய வேண்டும். எல்லோரும் ஒன்றாக இணைந்து செய்யறாங்க இல்லையா? இப்ப நம்ம பார்த்தோம்னா நமக்கு விளக்கு பூஜைன்னு சொன்னாலே நமக்கு நிறைய சுமங்கலிகள், இப்ப 108 விளக்கு பூஜை, 1008 விளக்கு பூஜை எல்லாம் சொல்றா இல்லையா? இந்த மாதிரி ஏதோ ஒரு கோவில்லையோ அல்லது ஒரு பொதுவான இடங்களிலேயோ ஒரு திருமண மண்டங்கள்லயோ வச்சு நடத்துறாங்க அப்படின்னு சொன்னால் இது பார்த்தோம்னா இது உலக நன்மையை வேண்டி செய்யக்கூடியது. எப்படியாக இருந்தாலும் திருவிளக்கு பூஜை அப்படின்னு ஒரு பிரதானமான ஒரு விஷயத்தை செய்தோமே ஆகில் அது எதற்கான பலனை தெரியுமா தர்றது? ஒரு யாகம் செய்வதற்கான பலனை தருகிறது அப்படின்னு சொல்லி நம்முடைய சாஸ்திரம் சொல்கிறது. சார், நான் டெய்லி தானே விளக்கேத்துறேன், அப்ப நான் டெய்லி யாகம் பண்றேனா அப்படின்னு சொன்னா தினசரி விளக்கேற்றி பூஜை செய்வது அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம அங்க ஆவாகனம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பண்ண மாட்டோம். வெறும்னா நம்ம மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிட்டு தீப ஜோதி நமோஸ்துதே அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கேத்தி வச்சிருவா. அது காத்தால சாயங்காலம் ரெண்டு வேளையுமே விளக்கேத்தணும்னு சொல்லி சாஸ்திரம் சொல்றது. அதே நேரத்திலே திருவிளக்கு பூஜை அப்படின்னு ஒரு பூஜையை பிரதானமாக முன்வைத்து அந்த விளக்கினை பிரதானமாக வைத்து அதற்குரிய ஆவாகனாதி மந்திரங்களை எல்லாம் சொல்லி செய்யும் பொழுது அது ஒரு யாகம் வளர்க்கின்ற பலனை தருகிறது அப்படின்னு சொல்றா. எனக்கு வந்து யாகம் வளர்க்கறதுக்கான சௌகரியப்படலை, நான் வீட்டுல வந்து ஒரு மகாலட்சுமி ஹோமம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா அதற்கு வந்து ஒரு காலதேச வர்த்தமானம்லாம் எனக்கு வந்து சரியா வரல அப்படின்னு சொன்னா அழகா நீங்க ஒரு விளக்கு பூஜை செய்தாலே போதும், ஒரு யாகம் வளர்த்ததற்கான பலன் என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஒரு ஹோமம் பண்ணணும்னா என்ன பண்ணுவோம்? அங்க பிரதானமா என்ன, நெய் அப்படிங்கிறது தான் ஆகுதியா கொடுக்கணும்னு சாஸ்திரம் சொல்றது. அதே மாதிரிதான் திருவிளக்கு பூஜையிலும் நெய்யை ஊற்றி விளக்கு பூஜை செய்வதுதான் உத்தமம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. யாகம் வளர்த்ததற்கான பலன் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக விளக்கு பூஜையிலே நெய்யை ஊற்றித்தான் விளக்கு பூஜை என்பதை செய்ய வேண்டும். அதுவும் அந்த நெய்யானது பசு நெய்யாக இருக்க வேண்டும். இதையும் பார்த்துக்கணும். இது போக எவர் சில்வர் விளக்குல வச்சு கண்டிப்பாக பூஜை செய்யக்கூடாது. சார் அதுவும் விளக்கு தானே அப்படின்னு விவாதத்துக்காக சொல்லலாமே தவிர எவர் சில்வர் விளக்கு என்பது நிச்சயமாக பலனை தரவே தராது. ஏன்னு சொன்னா அதுல இரும்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் மிக்ஸ் ஆகி போயிடுறது இல்லையா? இரும்புன்னு சொன்னாலே அங்க சனியினுடைய ஆதிக்கம் என்பது வந்து சேர்ந்து விடுகிறது. அதனால நம்ம என்ன பண்ணலாம் சொன்னா ஒரு மண் விளக்கு கூட ஏத்திக்கலாம். நமக்கு வந்து வசதி இல்லை சார் அப்படின்னு சொன்னா ஒரு அகல் இருக்கு இல்லையா, ஒரு மண்ணாலான அகல் என்பது இன்னமும் சுத்தமான ஒரு விஷயம் சொல்றது. அந்த மண்ணாலான அகலிலே இந்த பசும் சாணம் இருக்கு இல்லையா, இந்த சாணத்தை வைத்து மொழுகி விட்டு நல்லா நல்லா மெழுகி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல வந்து ஒரு திரியை போட்டு, பஞ்சு திரியே போறோம், சாதாரண ஒரு பஞ்சு திரியை போட்டு நெய்யை ஊற்றி விளக்கேற்றி நீங்கள் தாராளமாக பூஜை செய்யலாம். இல்ல நமக்கு வசதி இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம வெள்ளி விளக்கிலும் செய்யலாம், அல்லது பித்தளை வெண்கலம் போன்ற உலோகங்கள் இருக்கு இல்லையா, அதிலும் நாம் விளக்கு பூஜையை தாராளமாக செய்யலாம். சார் இதுல எத்தனை முகம் ஏத்துறது? திருவிளக்கு பூஜைனாலே குத்து விளக்கு தானா அப்படின்னு சொன்னா அந்த மாதிரியும் சாஸ்திரம் சொல்லல. குத்து விளக்காக இருந்தாலும் சரி, அல்லது காமாட்சி அம்மன் தீபம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மகாலட்சுமியுடைய அந்த உருவம் பொறிக்கப்பட்ட அந்த காமாட்சி அம்மன் தீபமாக இருந்தாலும் அதிலும் நாம் விளக்கினை ஏற்றி பூஜை செய்யலாம்.
தேவி ஸ்ரீ கோமதி அம்பாளே,
சர்வலோக ரட்சகி தேவி,
சர்வலோக ரட்சகி தேவி
ஸ்ரீ கோமதி.
ஓம் சர்வலோகேசா போற்றி,
ஓம் சர்வலோகேசா போற்றி,
ஓம் சாந்தமூர்த்தியே போற்றி, கடந்தாய் போற்றி,
ஓம் சத்பரம் கடந்தாய் போற்றி,
ஓம் நாராயணீகா போற்றி, வள்ளியை தந்தாய் போற்றி,
ஓம் நாராயண ஓம் நம்பிக்கை வள்ளியை தந்தாய் போற்றி, ஓம் நீதானிகளா போற்றி,
ஓம் நீதிநெறி துறையே போற்றி,
ஓம் நீதிநெறி துறையே போற்றி,
ஓம் நீலமேனியனே போற்றி,
ஓம் நீலமேனியா போற்றி,
ஓம் வேலை வாய்ப்பாய் போற்றி,
ஓம் சிந்தையடமாய் போற்றி,
ஓம் சினம் காமம் தவிர்ப்பாய் அவ்வியம் அருள்வாய் போற்றி, அருள்வாய் போற்றி,
ஓம் ஓம் ஊக்கம் அருள்வாய் போற்றி, போற்றி,
ஓம் வலம்புரி ஓம் வரமெல்லாம் தருவாய் சுந்தர விநாயகா போற்றி,
ஓம் சுந்தர விநாயகா போற்றி,
ஓம் வரசித்தி விநாயகா போற்றி,
ஓம் வரசித்தி விநாயகா போற்றி, கணேசா போற்றி.
எங்கள் தாய் நீயே.
ஓம் கிரியாசக்தியே நமக.
ஓம் கிரியாசக்தியே நமக.
ஓம் சொர்ணஸ்வரூபியே நமக.
ஓம் சொர்ணஸ்வரூபியே நமக.
ஓம் ஜோதிலட்சுமியே நமக.
வரலட்சுமியே நமக.
ஓம் கஜலட்சுமியே நமக.
ஓம் கஜலட்சுமியே நமக. ஓம் காமாட்சி சுந்தரியே நமக.
ஓம் சுபலட்சுமியே நமக.
ஓம் சுபலட்சுமியே நமக.
ஓம் ராஜலட்சுமியே நமக.
ஓம் ராஜலட்சுமியே நமக.
ஓம் சித்தலட்சுமியே நமக.
ஓம் சித்தலட்சுமியே நமக.
ஓம் சீதாலட்சுமியே நமக.
ஓம் சீதாலட்சுமியே.
மங்கள பொருளாம் விளக்கிதுவே.
மங்கள பொருளாம் விளக்கிதுவே, விளக்கிதுவே.
பொங்கும் மனத்தால் நித்தமும் வணங்கும் விளக்கிதுவே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
இருளை மூட்டும் விளக்கிதுவே.
இன்பம் கூட்டும் விளக்கிதுவே.
அருளை இதுவே.
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
பாறை சிறந்தே வாழ்
வாழ்ந்திடலாம்.
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்.
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்.
பராசக்தி பூஜைக்குரியவளே.
ஏகத்தில் நின்றவளே பராசக்தி பூஜை. அன்னை சுமங்கலியே பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பிச்சாரம்மா ஓம் சக்தி. மும்மூர்த்தியும் முப்பெரும் தேவி. தருவாய்
ஓம் ஓம் முப்பெரிய ஒளியாய் விளங்குவாய் போற்றி. வளர்ந்திருந்தாய் போற்றி. ஓம் இரவயமாக பெரியோய் போற்றி.
ஓம் இரவயமாக பெரியோய் போற்றி.
ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. ஓம் முடிவிலா ஆற்றல் உடையாய் போற்றி. எல்லா செல்வம் தருவாய் போற்றி. போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓம் ஓமென்னும் இன்பருள் சொன்னாய் போற்றி.
ஓம் இன்பருள் சுடராய் போற்றி.
ஓம் மங்கள நாயகியே மாமணி போற்றி.
போற்றி.
மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி. தாய் போற்றி.
மண்ணை குளமாய் வளர்ந்தாய் போற்றி.
ஓம் தைரிய நாயகி தாயே போற்றி.
தைரிய நாயகி தாயே போற்றி.
ஓம் பொன்னார் அரசம தூம முக்கட் சுடரின் முதல்வி போற்றி.
ஓம் முக்கண் சுடரின் முதல்வி போற்றி.
ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய்.
ஓம் இருள் ஒழித்து ஓம் அருள் புரிந்து எம்மை ஆள்வோய் போற்றி.
அருள் புரிந்து எம்மை ஆள்வாய் போதாய் ஆனாய் போற்றி.
ஓம் இல்லக விளக்காம் இறைவியே போற்றி. விளக்காம் தூயோய் போற்றி.
ஓம் சுடரே விளக்காம் தூயோய் போற்றி.
ஓம் இடரை ஓம் எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி.
போற்றி. ஓம் எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஓம் ஞான சுடர் உடனே ஜோதி போற்றி.
ஓம் சூட்டு சுடரே ஜோதி போற்றி.
ஓம் ஜோதியே போற்றி, சுடரே போற்றி.
விளக்கே
உலக விளக்காம் ஜோதி போற்றி. உள்ள தமிழ் விளக்கே போற்றி.
உள்ள தமிழ் விளக்கே போற்றி.
உன் மனமுழுதும் உணர்வை விளக்கே போற்றி.
ஓம் மனமது
உயிரின் திருமணி விளக்கே போற்றி. உன் நோக்காட்டி எரிவு விளக்கே போற்றி.
ஓம் நோக்காக்கே போற்றி.
உன் அழகியா அருள்மாய் விளக்கே போற்றி.
ஓம் அழகான அருள்மாய் விளக்கே போற்றி.
உன் தில்லை கொண்டுள்ள விளக்கே போற்றி.
ஓம் தில்லை பொருளான விளக்கே போற்றி.
உன் கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
ஓம் கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
உன் கருணை உருவம் மற்ற கோல விளக்கே போற்றி.
ஓம் அருள் போற்றி.
உன் உருகுவார் உள்ளது ஒளியே போற்றி.
ஓம் உருவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
உன் வெறுகு அழகு பெருமா போற்றி. உருவே அருவுருவே போற்றி.
ஓம் அருளே.
தந்தாய் போற்றி.
ஓம் செந்தாமரைக்காய் தந்தாய் போற்றி.
ஓம் தீப மங்கள ஜோதி போற்றி.
ஓம் தீப மங்கள ஜோதி மாக கிரியா பரபரை போற்றி.
ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஓம் ஏகமும் நடந்தே எம்மான் போற்றி போற்றி.
ஓம் ஊழி ஊழி உள்ளாய் போற்றி.
ஓம் ஆயான் காண அடியோய் போற்றி.
ஓம் ஆழியான் காணாய் போற்றி.
ஓம் அந்த
இன்பம் அருள்வாய் போற்றி.
ஓம் முன் ஓம் பொங்கும் கீர்த்தி பூன்னல் சுரக்கும் தாயே போற்றி.
முடிப்பாய் போற்றி. ஓம் அருளே உருவாய் அமர்ந்தாய் போற்றி.
ஓம் இருநில் உன் குருவனை ஞானம் கொடுப்பாய் போற்றி.
இறைவி போற்றி. ஓம் குருவன ஞானம் கொடுப்பாய் போற்றி.
உன் நீரெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
ஓம் நீரெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
உன் பக்தியில் ஆண்ட பரமே போற்றி.
ஓம் பக்தியில் ஆண்ட பரமே போற்றி.
உன் எட்டி உன் அஞ்சல் எங்களும் அன்பே போற்றி போற்றி.
போற்றி. ஓம் தனி ஓம் ஓங்கார துள்ளை விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி. உன் எல்லா உலகும் ஆனாய் போற்றி.
ஓம் எல்லா உலகமும் ஆனாய்
அல்வாய் போற்றி.
ஓம் நாயெல்லாம் உனக்கு நல்வாய் போற்றி.
நாயே இன்னொரு அல்வாய் போற்றி.
ஓம் தாயே ஓம் போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி.
ஓம் போற்றி போற்றி என் அன்பன் விளக்கே போற்றி.
ஓம் போதி போதி தீபத்தில் நின்றவளே பரசதி புரியவளே.
பூஜைக்கு உரியவளே.
ஜெய ஜெய தேவி திருவிளக்கே.
ஜெய ஜெய தேவி செஞ்சுடர் ஜோதி திருவிளக்கே.
மங்கள
திருவிளக்கே.
ஜெய ஜெய சுரஸ்ரீ திருவிளக்கே.
ஜெய ஜெய சுரஸ்ரீ திருவிளக்கே.
நித்தம் அருள்வாய் திருவிளக்கே.
நித்தம் அருள்வாய் திருவிளக்கே.
ஜோதி
ஆவணி மாதம்
என்பது மிகவும் முக்கியம். அதாவது முதல்ல விக்னேஸ்வர பிரார்த்தனைங்கிறத பண்ணணும். பிள்ளையார பிரார்த்தனை பண்ணிட்டு பிள்ளையாருக்குரிய மந்திரங்களை சொல்லி ஒரு மஞ்சள் பிள்ளையார வச்சு அதை பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் சொன்னா, விளக்கிலே மகாலட்சுமி தாயாரை ஆவாகனம் செய்கிறேன் என்ற பிரார்த்தனையை முன்வைத்து சங்கல்பம் செய்து கொண்டு ஆவாகனாதி உபசாரங்களை செய்து நமக்கு என்ன மந்திரங்கள் தெரியுமோ 108 வகையான போற்றிகள்லாம் இருக்கு, அல்லது எனக்கு லக்ஷ்மி அஷ்டோத்திரம் தெரியும், துர்கா அஷ்டோத்திரம் தெரியும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி அஷ்டோத்திரங்களை செய்து பூஜை செய்வதன் மூலமாக நம்ம ஒரு துர்கா அஷ்டோத்திரத்தை சொல்லி பூஜை செஞ்சோம்னா அது துர்கையை ஆவாகனம் செய்து அந்த துர்கா ஹோமம் செய்வதற்கான பலன் என்பது நிச்சயமாக கிடைக்கும். இல்லது நான் லக்ஷ்மியை ஆவாகனம் பண்ணி லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொன்னேன் அப்படின்னு சொன்னா அந்த மகாலட்சுமி யாகம் செய்ததற்கான பலன் என்பது நிச்சயமாக கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் விளக்கு பூஜை என்பது இது எப்படி நம்ம பிரிச்சுக்கலாம் சொன்னா ஆத்மார்த்த பூஜையாகவும் வச்சுக்கலாம், பரார்த்த பூஜையாகவும் வச்சுக்கலாம். எனக்கான பூஜை நான் என்னுடைய நன்மையை மட்டும் வேண்டி செய்கிறேன் அப்படின்னு சொன்னா அதனை இல்லங்களிலே வைத்து செய்து கொள்ள வேண்டியது. அதே நேரத்திலே இந்த லோகக்ஷேமத்திற்காக உலக நன்மையை வேண்டி செய்யும் பொழுது எல்லோரும் ஒன்றாக இணைந்து எல்லா குடும்பங்களிலும் இந்த ஸ்திரீகள் ஒன்னா சேர்ந்துட்டு பண்றா இல்லையா, இது மிகவும் அபரிமிதமான பலனை கிடைக்கும். இந்த ஆடி மாசத்துல ஆகட்டும், தை மாசங்கள் ஆகட்டும், இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை நாள்ல இந்த திருவிளக்கு பூஜை அப்படிங்கறத விசேஷமா பண்றா இல்லையா, இது உலக நன்மையை வேண்டி. இந்த தட்சிணாயன காலம்ங்கிறது வந்திருக்கு, இனிமேல் இந்த மழை காலம்ங்கிறது வரும். இந்த மழையானது இந்த உலகத்திற்கு நன்மையை தருகின்ற வகையிலே அமைய வேண்டும் என்ற பிரார்த்தனையை முன்வைத்து இவர்கள் இந்த திருவிளக்கு பூஜையை செய்கிறார்கள். ஆக திருவிளக்கு பூஜை என்பது யாகம் செய்ததற்கான பலனை முழுமையாகவே பெற்று தரும். ஆக அப்ப அந்த மாதிரி விளக்கு பூஜை பண்ணும்பொழுது நம்ம எப்படி இருக்கணும், ஒரு யாகம் செய்யும் பொழுது எப்படி மடி ஆச்சாரம் அனுஷ்டானத்தோடு இருப்போமோ அதே போல்தான் விளக்கு பூஜை நேரத்திலும் இந்த அனுஷ்டானங்கள் மடி ஆச்சாரத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். காலையில நான் பாட்டு வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் போய் நான் விளக்கு பூஜை பண்றேன்னு சொன்னா அதிலே பலனே இருக்காது. அதனால அந்த சுமங்கலி பெண்கள் பட்டினியோட இருக்கணும்னு சொல்லல, ஏதோ ஒண்ணு ஒரு சௌமியமான உணவுகளை சாப்பிட்டு விட்டு இந்த திருவிளக்கு பூஜையை செய்யலாம். இவ்வாறு திருவிளக்கு பூஜையினுடைய அந்த தாத்பரியத்தை புரிந்து கொண்டு செய்யும் பொழுது அதற்கான பலன் என்பது நிச்சயமாக நமக்கு வந்து சேரும். சர்வே ஜனாஹ சுகினோ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.